ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, இதோ திருச்செந்தூரிலிருந்து உனக்காக மாலையை அனுப்பி உள்ளேன். உடனே தொடு. உனக்கானது நிச்சயமாக உன்னிடம் வந்து சேர்ந்துவிடும். இதை முழுமையாக கேட்கும் நொடி முதல் நீ இழந்தது, தவறவிட்டது பெரிய இழப்பு ஒன்று நிச்சயமாக உன்னை எல்லாமே உன்னை தேடி வரும். உன் மனம் வருந்தும் போதும், உன் முகம் வாடும் போதும் என்னுடைய உருவப்படத்தை பார். என் உருவப்படத்தை பார்த்தாலே என்னை நேரில் பார்ப்பதற்கு சமமாகும். அப்போது நான் உன் அருவமாய் அருகில் நின்று உன் தோள் மீது என் கை வைத்து உனக்கு நான் ஆறுதலாக உன் கூடவே துணையாக நிற்பேன். நீ சந்திக்கும் பிரச்சனைகளை எல்லாம் நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கவில்லை. நீ நினைத்த காரியம் எல்லாம் நிச்சயமாக நடக்கப் போகிறது. உன்னை வாட்டி வதைத்த கவலைகளை எல்லாம் மறையப் போகிறது. மொத்தத்தில் நீ மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். ஏனென்றால் உனக்கான ஒன்று, உனக்காக சேர வேண்டிய ஒன்று உன்னை தேடி, உன் வீட்டை தேடி தானாக வந்து சேரப்போகிறது. அதன் மூலம் நீ அடையப்போகும் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. அதற்கு ஈடு இணை எதுவும் இல்லை. என் வார்த்தையில் நம்பிக்கை வை. எதை நீ தேடினாயோ அது உன்னை தேடி வரும். ஆம் செல்லமே, உனக்கு திருச்செந்தூரிலிருந்து மாலையை அனுப்பி உள்ளேன் என்று சொன்னேன் அல்லவா? உடனே அதை தொட்ட நேரத்தில்தான், அதை தொட்ட நேரத்தில் உனக்கான நல்ல காலம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் நான் விளக்கேற்றும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய பொறுமையும் என் மீது நீ வைத்த ஆழமான நம்பிக்கையும் என்னை மிகவும் மெய்சிலிர்க்க வைக்கிறது. உன்னுடைய கர்மா கடைசி கட்டத்திற்கு வந்துவிட்டது. நீ எவ்வளவு சோதனைகளை சந்தித்து எதிர்கொண்டாய் என்பதை நான் நன்கு அறிவேன். எவ்வளவு கஷ்டம் அனுபவித்து உள்ளாய், அவற்றையெல்லாம் நீ எவ்வளவு பொறுமையாக தாங்கிக் கொண்டாய் என்பதும் இந்த முருகப்பெருமானுக்கு நன்றாக தெரியும். ஆகவே இனிமேல் உன் வாழ்க்கையில் ஏறுமுகம் மட்டும்தான். இதை உன் ஆறுமுகம் உனக்காக நான் சொல்கிறேன். ஆனால் நம்பிக்கை பொறுமையை மட்டும் என்றும் விட்டுவிடாதே. நான் உனக்கு என்றென்றும் துணையாக இருப்பேன். மேலும் உன் பக்தியை அன்பையும் ஏற்றுக்கொண்டேன். விரைவில் இன்றோ நாளையோ உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் உன்னிடம் வந்து சேரும். ஆம், நீ நாட்களாக எதிர்பார்ப்பதையும் கட்டாயம் நிறைவேற்றித் தருவேன். சந்தோஷமாக இரு, மகிழ்ச்சியாக இரு, தைரியமாக இரு. பயப்பட வேண்டாம், எதற்கும் கலக்கம் அடைய வேண்டாம், தடுமாற வேண்டாம், புலம்ப வேண்டாம், குழப்பம் அடைய வேண்டாம். மன நிம்மதியாக மனதை ஒருநிலைப்படுத்து. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும் என் செல்லமே. இவையெல்லாம் உன் மனதை குளிர வைக்கப் போகிறது. நீ உற்சாகமாக இருப்பாய். நீயே உன் வாயால் விரைவில் கூறுவாய், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று.
முருகா, நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று உன் வாயால் நிறைந்து என்னை மனமாற என்னை அழைப்பாய் என் செல்லமே. மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் நிச்சயமாக மாறும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ பெறப்போகிறாய். இதோ உனது விடியல் காலம் பிறந்து விட்டது. நீ கவலை கொள்ளாமல் உன் கடமையை செய்ய துவங்கு. மற்றவை அனைத்தும் தானாகவே நடக்கும். நீ அடைந்த தோல்விகள் என்ன, துன்பங்கள் என்ன, அத்தனையும் இனி கடந்து போகும். இனி உன் துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பெருகும் காலம் வந்துவிட்டது. உன்னை காக்க வந்ததும் இந்த முருகப்பெருமான் தான். உன் கஷ்டத்தை விளக்க வந்ததும் இந்த முருகப்பெருமான் தான். ஆகவே என்மேல் உறுதியான நம்பிக்கை கொள். உனக்கு உன் முருகப்பெருமான் துணையாக இருக்கிறேன் என்று கவலைப்படாமல் இரு. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று மட்டும் வருத்தப்படாதே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்று விலகி இருப்பது நல்லது. ஏனென்றால் உன் வலிகள் எவ்வளவு இருந்தாலும் அதை நான் விலக்கி விடுவேன். மற்றவர்களுக்கு நீ நல்லது மட்டும் செய், அதற்கான பிரதிபலனை எதிர்பார்க்காதே. அவர்களிடம் நீ ஒரு மடங்கு செய்தால் 100 மடங்கு உனக்கு நிச்சயம் கடவுள் பலன் தருவேன் என்று அந்த நம்பிக்கையோடு இரு. இதோ உனது கஷ்டங்கள் துயரங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. பிற உயிர்களுக்கு உதவி செய், இயலாவிட்டால் அவர்களுக்காக பிரார்த்தனை செய். எந்த உயிர்க்கும் மரியாதையும் மதிப்பும் கொடுத்தால், அதேபோல் எந்த உயிர்க்கும் மரியாதையும் மதிப்பும் கொடுத்தால் கடவுள் உனக்கு அள்ளி அள்ளி கொடுப்பேன் தக்க தருணத்தில். இதை நான் உனக்கு எதற்கு சொல்கிறேன் தெரியுமா? நிம்மதி ஆனந்தம் எதில் இருக்கிறது என்பது தெரியாமல் ஓடிக்கொண்டிருக்கிறாய். வாழ்க்கைக்கு எது தேவை என்பதை அறிந்து செய். நீ வாழ்க்கையில் நிறைவாக இருக்கப் போகிறாய். நாளை மிகப்பெரிய மங்கள செய்தி நிச்சயமாக உன்னை தேடி வரும். மகிழ்ச்சியாக இரு. என் செல்லப்பிள்ளையே, நீ சிக்கல்களை எல்லாம் நீ கடந்து வந்து விட்டாய். உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. எனவே கடந்த காலத்தையும் அக்காலத்தில் நடந்த வேதனைகளையும் முழுவதுமாக மறந்துவிடு. ஆனால் அந்த காலம் உனக்கு உணர்த்திய பாடத்தையும் அனுபவத்தையும் புத்திமதியையும் மறந்து விடாதே. ஒரு காலமும் நீ அதை மறக்கக்கூடாது. மனதில் அதை நீ ஆழமாக பதிய வைத்துக்கொள். இனி உன் முருகப்பெருமான் கொடுக்கப் போகிற வளமான வாழ்க்கையில் அதே தவறை மீண்டும் செய்துவிடக்கூடாது என்று உன்னிடம் நான் எச்சரிக்கை செய்கிறேன். இனி உனக்கு வரப்போவது நல்ல காலம் மட்டும்தான். உன் பக்தியையும் அன்பையும் ஏற்றுக்கொண்ட உன் முருகப்பெருமான் விரைவில் இன்றோ நாளையோ நிச்சயம் உன் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றித் தருவேன். கட்டாயமாக நிறைவேற்றித் தருவேன். இனி நீ கவலைப்பட தேவையில்லை. சிறப்பான வாழ்க்கை, அதுவும் நலமான வாழ்க்கைக்கு உன்னை விரைவில் அழைத்துச் செல்லப் போகிறேன். எந்த ஒரு குறையும் இல்லாமல் வாழப்போகிறாய். சோதனை காலத்தை எல்லாம் கடந்துவிட்ட காரணத்தாலும் கர்ம வினை பலன்களை எல்லாம் நான் கரைந்தோடை செய்ததாலும் இனி எந்த பயமும் வேண்டாம் உனக்கு. இனி துன்பமில்லாத துயரமில்லாத ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ உன் முருகப்பெருமான் இப்போது உறுதியான அடித்தளத்தை அமைத்து கொண்டிருக்கிறேன். ஆகவே உன் எல்லா பிரார்த்தனைகளும் நிறைவேற்ற இதோ உன் முருகப்பெருமான் உன்னோடு தான் இருந்து கொண்டிருக்கிறேன். கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. நீ கேட்டதை நிச்சயமாக தரப்போகிறேன். மகிழ்ச்சியான காலம்தான் உனக்கு. ஏனென்றால் காலமும் நேரமும் உன் வேண்டுதல்களுக்கு பதிலளிக்க வந்துவிட்டது. உனக்கு ஒரு நல்ல செய்தியை கொண்டு வரப்போகிறேன். அதை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. இது வெறும் பேச்சல்ல, முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. நான் உனக்கு தரும் பரிசு நீண்ட காலமாக என்னிடம் நீ கேட்டதை ஏற்றுக்கொண்டு அதை தரும் காலமாகத்தான் இதோ அந்த காலம் வந்துவிட்டது. ஆகவே எல்லாவற்றையும் எதிர்பார்க்க தயாராக இரு. திருச்செந்தூரிலிருந்து உனக்கான மாலையை அனுப்பி உள்ளேன் அல்லவா? அதை உடனே தொட்டதற்கான பலன்தான் உனக்கு நான் இப்பொழுது உன்னிடம் வந்து சேரப்போகிறது. நிச்சயமாக உன்னுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் கண்டிப்பாக நிறைவேற்றி விடுவேன். நான் என்றும் உன் நம்பிக்கையை வீணடிக்க மாட்டேன் என் செல்லமே. உனக்கு நான் உன்னுடைய எதிர்பார்ப்புகளோடு காத்து கொண்டிருக்கும் என் மீது நம்பிக்கை வைத்து உள்ளாய் அல்லவா? ஆகவே அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கு இந்த முருகப்பெருமான் உன்னை ஏமாற்ற மாட்டேன். ஆம். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.